முல்லைத்தீவு மாவட்டத்தின் வன்னி விளாங்குளத்தில் அமைந்துள்ள மாவீரர் துயிலும் இல்லத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு மாவீரர் நாள் நிகழ்வுகளை கடைபிடிப்பதற்காக சிரமதான பணிகள் ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது.
மாவீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டு சிரமதான பணிகள் ஆரம்பித்து வைக்கப்பட்டதை தொடர்ந்து மாவீரர் துயிலும் இல்லத்தின் முன்பகுதிக்கான வேலி அமைக்கும் பணிகள் இடம்பெற்று வருகின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மாவீரர் நாள் நினைவேந்த நிகழ்வுகள் மிகவும் சிறப்பாக இடம்பெறுவதற்கான சிரமதான பணிகள் இன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ள நிலையில் ஏனைய ஏற்பாடுகளும் இடம்பெற உள்ளதாகவும் வன்னிவிளாங்குளத்தில் அமைந்துள்ள மாவீரர் துயிலும் இல்ல நிர்வாகத்தினர் குறிப்பிட்டுள்ளனர். மாவீரர்களின் பெற்றோர்கள், உறவினர்கள் வருகை தந்து தொடர்ந்து இடம்பெறும் பணிகளில் ஒத்துழைப்பு வழங்குமாறும் கோரியுள்ளனர்.
இந்த எழுச்சி நாளை மிகச் சிறப்பாக கொண்டாடவும், தமிழ் மக்கள் சோர்ந்து போகாமல் தமிழ் மக்கள் இழந்த இழப்புகளையும் அவர்கள் செய்த வீரங்களையும் அவருடைய தியாகங்களையும் இளைய சமூக சமுதாயத்திற்கு கடத்துவதற்காகவும் அவர்களை நினைவில் கொண்டு இந்த எழுச்சி நாளை நீண்ட காலமாக நாங்கள் செய்து வருகின்றோம். அந்த வகையிலே அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த எழுச்சி நாளை மிகவும் சிறப்பாக கொண்டாட ஒத்துழைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதோடு, இன்று முன்னுக்கு நம்முடைய செய்திருந்த வேலிகளை யானை உடைத்து மிகவும் துன்பகரமான நிலையிலே அந்த வேலி இருந்தது. அது அதன் காரணமாக மாவீரர் போராளிகள் நலன் காப்பகத்தினுடைய அந்த காப்பகம் குழுவுடன் இணைந்து தாங்கள் அதை ஒழுங்குபடுத்தி எங்களுக்கு தந்து மிக சிறப்பாக அந்த வேலைகளிலே அவர்களும் நாங்களும் பங்கேற்று வேலை நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த வேலைகள் முடிந்தவுடன் அனை அனைவரும் உள் வேலைகளையும் ஏனைய வேலைகளையும் செய்வதற்கு ஒத்துழைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதோடு, இங்கே ஒரு தியாக திருநாள் நடைபெற இருக்கின்றது. இதிலே கட்சி பேதங்கள், மத இன பேதங்களை மறந்து அனைத்து மக்களும் வளமை போன்று ஒன்று கூடி இந்த எழுச்சி நாளை சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்று வன்னிவிளாங்குளம் மாவீரர் துயிலுமில்ல பணிக்குழுவின் சார்பில் மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம்.